வணக்கங்க. நான் உங்கள் ஆப்டோமெட்ரிஸ்ட் Manju. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு கண்களில் சதை வளர்ச்சின்றது வளர்ந்துருக்கோங்க. அதாவது முக்கியமாக அந்த வெள்ளை விழி ஸ்க்ளீரா நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த ஸ்க்ளீராவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோஸ்லேருந்து இந்த பக்கமாக அந்த எனக்கு பிக்சர் காமிக்கிறேன் பாருங்கள், இதில் இருக்கிற மாதிரி நிறைய பேருக்கு அந்த கண்ணில் வந்து சதை வளர்ச்சின்றது வளர்ந்துருக்கும். ஸோ இந்த சதை வளர்ச்சி வந்ததுன்னா என்ன பண்ணணும், இது எதனால வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ மெயினாக இந்த யூவி லைட்டு, நம்ம சன்லைட்லேருந்து வரக்கூடிய யூவி லைட்டை அதிகப்படியாக நம்ம கண்ணில் படுறதுனால, அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, வருஷ கணக்காக அந்த யூவி லைட் வந்து நம்ம கண்ணில் அதிகமாக படுறதுனால, அதாவது வெயிலில் வந்து யாரெல்லாம் அதிகமாக வேலை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு இந்த சதை வளர்ச்சின்றது சீக்கிரமாக வரும். அது மட்டும் இல்லாமல் தூசி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லாத ஒரு காற்று, புகைகள், இந்த மாதிரி அதிகமாக நம்ம கண்ணில் படுறதுனாலையும் இந்த சதை வளர்ச்சின்றது வருங்க. இதை எப்படி வந்து நம்ம சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப ஸ்டேஜாக இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒன்று வந்து ஐ ட்ராப்ஸ் போடலாம், இல்லைன்னா சன் கிளாஸஸ் வந்து போட்டு நம்ம வந்து அதிகமாக வளராமல் பார்த்துக்க முடியும். இன்கேஸ் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று வந்து லேசர் மாதிரி வச்சு பண்ணி நம்ம சரி பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த சதையை வந்து சர்ஜரி மூலியமாக கட் பண்ணி வெளியில் எடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு விஷயம் தான் வந்து சிவியர் கண்டிஷன் வந்து நம்ம பண்ண முடியும். ஸோ உங்கள் வீட்டில் அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்காச்சும் உங்கள் கண்ணில் சதை வளர மாதிரி இருக்குது, வளர்ந்துருக்குன்னா கண்டிப்பாக உடனே போய் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் செக்அப் பண்ண சொல்லுங்கள். அல்லது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுட் வரும், எதுக்கு நான் அந்த சதையை வந்து நான் வந்து கட் பண்ணி எடுக்கணும், எதுக்கு நான் ஐ ட்ராப்ஸ் போடணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து இந்த விஷயம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது மெயினாக வந்து இந்த சதை அதிகமாக வளர வளர என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த ஒயிட் கலர் ஸ்க்ரீனான்னு சொல்லக்கூடிய அந்த ஏரியாவில் இருக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனை அவ்வளோவா இருக்காது. ஆனால் அதுலேயுமே சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண் உறுத்துறது, டிஸ்கம்ஃபர்ட் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்க. ரெட் ஆகும், சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இரிட்டேஷன்ஸ் வந்து கொடுக்கும். இதை தவிர்த்து உங்களுக்கு அந்த கருவிலியை வந்து ரீச் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுடைய பார்வை லெவலும் கண்டிப்பாக பாதிக்குங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், முன்னாடி வந்து ப்ரிகாஷன் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக நம்ம பார்க்கலாங்க. Thank you.